ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு சூப்பரான அறுவடை வந்து பண்ண போகிறோங்க. எப்பொழுதும் போல் தக்காளி வெரைட்டி நிறையவே இருக்குது இன்றைக்கும். அப்புறம் இன்றைக்கி வந்து புதுசாக ஒரு தக்காளி வெரைட்டி வந்து அறுவடை பண்ண போகிறோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா கிழங்கு வகைகளை பற்றி நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டிருந்தீங்க, அதை எப்படி முளைக்க வைக்கிறது அப்படின்ட்டு சொல்லி அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவியம், மீன் அமிலம், குரோபேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம். நிறைய பேர் கிழங்கு வகைகளை எப்படி முளைக்க வைக்கிறது அப்படின்ட்டு சொல்லி கேட்டிருந்தீங்க வாட்ஸ்அப்பில் வந்து. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மஞ்சள், சிறுவள்ளி கிழங்கு, அதுக்கப்புறம் பிடிக்கரணை, போன வருஷம் கொடி உருளை இது கூட போட்டோம். இதெல்லாம் வந்து நாங்கள் டைரெக்டாக மண்ணில் வந்து நடவு செஞ்சிட்டோம். வீட்லேயே வச்சுருந்தேன் நிழலான பகுதியில். அது கொஞ்சம் நாளையில் சுருங்கி முளைப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா வந்து மே கடைசிலேயே என்னமோ நடவு செஞ்சேன் நான். அப்புறம் இந்த ராசவள்ளி கிழங்கும் ஆட்டுக்கொம்பு காவலி கிழங்கும் சுருங்கவே இல்லை, கொஞ்சம் கூட முளைப்பு வரவே இல்லை அப்படின்ட்டு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பேக்கில் வந்து கொக்கோபீட் தூளை வந்து அடியில் ஒரு லேயர் மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே கிழங்கை எல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே கொக்கோபீட் தூளை போட்டு மூடி விட்டுட்டு தண்ணி விடுங்க. ஒரு மிதமான ஈரப்பதம் வந்து இருக்கணும். வீட்டில் நிழலான பகுதியிலேயே வச்சுருங்க. நீங்கள் மாடியில் மொட்டை மாடியில் வைக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. நான் கூட பார்த்தீங்கன்னா கடப்பாக்களுக்கு அடியில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 20 நாளையில் கொஞ்சம் முளைச்சி வர ஆரம்பிக்கும், கொஞ்சம் வேர் விட்டு வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நல்லா கொடி வளர்ந்ததுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அதை எடுத்து தனியாக செப்பரேட்டாக ஒரு பேக்கில் வந்து வைக்கலாம். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஆட்டுக்கொம்பு காவலி கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து ராசவள்ளி கிழங்கு ரெண்டையும் வந்து பதிச்சு வச்சுருக்கேன். சரி, நீங்கள் கேட்டிருந்தீங்க இல்லையா எந்த அளவு முளைச்சி வருது, எத்தனை நாளையில் வருது அப்படின்ட்டு பார்க்கறதுக்காக நடவு செஞ்சுருந்தேங்க. ஒரு 20 நாளையிலே வந்துடும். நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாவே இருக்குது. இந்த கிழங்கு மட்டும்தான் இந்த மாதிரி கொக்கோபீட்டில் போட்டு முளைக்க வச்சு போடணுமா, மற்ற கிழங்கெல்லாம் போட வேணாமா அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா போடலாங்க. மற்ற கிழங்குகள் கூட வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி கொக்கோபீட் தூளில் போட்டு முளைச்சதுக்கப்புறம் எடுத்து நடவு செய்யலாங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு அறுவடை பார்த்தீங்கன்னா நூல்கோல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஒரு 4 நூல்கோல் வந்து இன்றைக்கி அறுவடை பண்ண போகிறேன். இந்த பேக்கில் 2 இருக்குது, மிச்சம் இருக்க 3எல்லாம் கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்குது, அதெல்லாம் அப்புறமா அறுவடை பண்ணிக்கலாம். இன்னொரு பேக்கில் வந்து 2 அறுவடை பண்ணிக்கலாம். பக்கத்தில் பாருங்கள், இது கொத்தமல்லி 2 பேக்கில் இருக்குது. இதில் 2 பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது, பறிச்சுட்டு போயிடுவோம். 2 ஃபுல்லாக வேர் ஆயிடுச்சுங்க. அந்த மண்ணு ஃபுல்லாக வேராக தான் இருக்குது. கொட்டி எடுத்தோம்னா நிறைய வேர் இருக்கும் போல் இருக்குது, அந்த அளவு வேர் போகுது இந்த நூல்கோலோட வேர். சல்லி வேர் வந்து நிறைய இருக்குதுங்க இதில். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கில் 7 நூல்கோல் வந்து வர்ற மாதிரி போட்டிருக்கேன். கீரை பேக்கில் 4 நூல்கோல் பறிச்சாச்சு. பச்சை குண்டு கத்திரிக்காய் வந்து போட்டு விட்டுருந்தேங்க, அது அறுவடைக்கு வந்தாச்சு, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம்.
இன்றைக்கி வந்து ஊதா கொத்து கத்திரியில் நிறையவே இருக்குதுங்க. ஆனால் இந்த செடியில் பார்த்தீங்கன்னா ஒத்த ஒத்தையாக தான் இருக்குது. கொஞ்சம் நிறைய காய்ச்சி ஓஞ்சிருச்சு, அதனால் ஒத்த ஒத்தையாக இருக்குது. இன்னொரு செடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அறுவடை வந்து அதில் பண்ண போகிறேன். அதில் கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். இந்த செடியில் வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு அறுவடை. இதில் நல்லா கொத்து கொத்தாக இருக்குது. வெண்டைக்காய் வந்து ஒரு 5 செடி போட்டு விட்டேங்க. 5 செடியில் பார்த்தீங்கன்னா 2 செடி இன்றைக்கி அறுவடைக்கு வந்துருச்சு. 2 காயை வச்சு என்ன பண்ணுறது, கலந்து தாங்க சமைக்கிறோம். நிறைய போட்டால் தான் கொஞ்சம் நிறைய குழம்புக்கு பொரியலுக்கெலாம் வரும். அந்த தக்காளி அறுவடை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு தாங்க வெண்டைக்காய் கொஞ்சம் போட்டு விடலாம் அப்படின்ட்டு இருக்கேன் நிறையவே. கோவக்காய் வந்து போன தடவை மாதிரியே இந்த தடவையும் இன்றைக்கி நிறைய அறுவடை பண்ணுறேங்க. போன தடவை காமிச்சேன் இல்லைங்களா, ரெண்டாவதாக ஒரு கொடி போட்டு விட்டுருக்கேன். அதில் பிஞ்சு நிறைய போட்டிருக்கு அப்படின்ட்டு சொல்லி அந்த பிஞ்செல்லாம் நல்லா பெருசாகி இன்றைக்கி வந்து அறுவடைக்கும் வந்துருச்சுங்க. இன்றைக்கி நம்ம அறுவடை பண்ணுறது எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த புது கொடியில், அந்த ரெண்டாவது கொடியில் தான் அறுவடை பண்ணுறோங்க. இந்த கொடி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அறுவடையிலேயே நமக்கு நிறைய காய் வந்து கொடுத்துருக்குதுங்க. நல்லா நீட் நீட்டாக சூப்பராக இருக்குது. கோவக்காய் செடி வந்து நம்மக்கிட்ட எப்பொழுதுமே சேலுக்கு வந்து அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கேட்லாக் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். அதை செக் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அதில் ரேட்டெல்லாம் இருக்கும். ஃபஸ்ட்டு அறுவடையிலேயே பாருங்கள், இன்றைக்கி வந்து நிறைய பறிச்சிருக்கோம். சின்ன பிளேட்டு பத்தாது அப்படின்ட்டு சொல்லி பெரிய பிளேட்டு எடுத்துகிட்டு வந்தேன். அதுலேயே நிறைய இருக்குது பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம புதுசாக அறுவடை பண்ண போகிற தக்காளி இதுதாங்க. இதுக்கு பேர் வந்து எனக்கு என்னன்ட்டு தெரியலங்க. நான் வாங்கினது வேறு தக்காளி, ஆனால் எனக்கு வந்து காய் கொடுத்தது வேறு மாதிரி இருக்குது. கலர் வந்து சூப்பராக இருக்குதுங்க. இது வந்து நேரில் பார்க்குறதுக்கு அப்படியே அந்த சாக்லேட் ப்ரௌனுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்குதுங்க. உங்களுக்கு வீடியோவில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸு தெரியுது, ஆனால் நேரில் பார்த்தா வேறு மாதிரி இருந்தது. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இது என்ன வெரைட்டின்ட்டு சரியாக எனக்கு தெரியல. விதை ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வாங்கினோம், அவங்கள்ட்ட தான் கேட்கணும்.
ஒரே செடி தாங்க. ஒரு செடியிலேயே பாருங்கள், ஒரு குட்டி பிளேட்டு ஃபுல்லாக வந்திருக்குது. அடுத்து வந்து ஜாமுன் தக்காளி. ஜாமுன் தக்காளி நட்டு விட்டுருந்தேன். இந்த ஒரு தக்காளி செடியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய பழம் இருக்குது. ஜாமுன் தக்காளி சமையலுக்கு செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதுவும் பிரியாணிலாம் இதில் செஞ்சோம்னா செம்மையாக இருக்கும். முன்னாடி பறித்தது ஒரு செடி, இது ஒரு செடி. இன்றைக்கி 2 செடியில் வந்து ஜாமுன் தக்காளி பறிக்கிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டு ஃபுல்லாக வந்திருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாட்டு புளிப்பு தக்காளி. எல்லாமே நாட்டு தக்காளி தான். இது மட்டும் நமக்கு அந்த நாட்டு புளிப்பு தக்காளின்னு சொல்லி சொல்லி பழகி போயிடுச்சு. நம்ம நாட்டு தக்காளினா இந்த ஒரு தக்காளி தான் நாட்டு தக்காளி அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. இதுதான் நம்ம வந்து ஊர் சைடு புழக்கத்தில் அதிகமாக இருக்குது இந்த புளிப்பாக இருக்கிற தக்காளி. இது பார்த்தீங்கன்னா ஒரு 3 செடி வச்சேங்க. 3 செடியில் பார்த்தீங்கன்னா ஒரு செடி கொஞ்சம் காய் இருக்கும் போதே அப்படியே காஞ்சி போயிடுச்சு செடி. அதில் எல்லாம் அந்த வெம்பி தான் பழுத்த மாதிரி இருக்குது. அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லோ பியூர் tomato இருக்குது, பிளாக் செரி tomato இருக்குது, ரெட் செரி tomato இருக்குது. எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் வீடியோ வந்து கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். ஏன்னா இது ரெகுலராக பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, அதனால் கொஞ்சம் பறிச்சதை மட்டும் சேர்த்துட்டு மற்றதெல்லாம் கட் பண்ணிட்டேன். இன்றைக்கி பியூர் tomato நிறைய இருக்குதுங்க. செடியெல்லாம் பாருங்கள் கொஞ்சம் காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. வெயில் அதிகமாக அதிகமாக இலையெல்லாம் அப்படியே கருகுதுங்க. கொஞ்சம் முன்னாடியே வச்சிருக்கணும், இந்த வருஷம் லேட் ஆயிடுச்சு. பியூர் tomato நிறையவே பறிச்சிருக்கோங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இல்லை, நிறையவே கட் பண்ணிட்டேங்க எடுத்தது எல்லாத்தையும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளாக் செரி tomato இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். இன்னும் ஒரு அறுவடை பண்ணலாங்க. இன்னும் ஒரு அறுவடை வரைக்கும் தான் இந்த செடிகளும் பார்த்தீங்கன்னா தாங்கும். ஏன்னா இலைகள் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கருகிக்கிட்டே இருக்குது. இன்னும் ஒரு அறுவடை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் செரி tomato, yellow pure tomato, cherry tomato already ஒரு 3 செடி எடுத்துகிட்டு இன்னும் 1 தான் இருக்குது. அதெல்லாம் எடுத்துட்டு தான் வெண்டைக்காய், கொத்தவரங்காய், அப்புறம் அந்த கொடி வகைகள் கொஞ்சம் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். என்னென்னா வெள்ளரி, வெள்ளரிலேயே பார்த்தீங்கன்னா பிஞ்சு வெள்ளரி, குண்டு வெள்ளரி, சாம்பார் வெள்ளரி இதெல்லாம் போடலான்ட்டு இருக்கேங்க. கொடிகள் பக்கம் கொஞ்சம் போகலான்ட்டு இருக்கேன். அடுத்து நம்ம தோட்டத்தில் இப்போ வெள்ளரிக்காய் இல்லை, நிறைய பேர் கேட்குறீங்க வெள்ளரிக்காய் இல்லையே அப்படின்ட்டு. போடணும், இதெல்லாம் எடுத்துகிட்டு போடணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செரி tomato கொஞ்சம் இருக்குது, அதையும் பறிச்சுட்டு போயிடுவோம். எங்கள் பையன் எனக்கு ஹெல்ப் பண்ண வந்தாப்புல, சின்ன பையன், கொஞ்சம் தக்காளி எல்லாம் பறித்து கொடுத்தாரு. இல்லைன்னா நேரம் ஆகிடுக்கும். இந்த அறுவடை பண்ணிவிட்டு கொஞ்சம் வெளியில் போகலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்றைக்கி தான் வீடியோவுக்கு வந்திருக்காரு எங்கள் பையன். கொஞ்சம் வா தம்பி வீடியோவுக்கு அப்படின்னேன். நான் இன்றைக்கி வீடியோவுக்கு வரலை, எங்கள் பையன் வந்தார் இன்னைக்கு.
இன்றைக்கி ஒரு பிளேட்டு ஃபுல்லாக பறிச்சிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நெய் மிளகா. நெய் மிளகா 3 செடியில் பழம் இருக்குதுங்க. ஒரு செடியில் வந்து ஒரு பழம் பறிச்சாச்சு. இது இன்னொரு செடி, அதில் 2 பழம் இருக்குது. இன்னொரு செடியில் ஒரு பழம் இருக்குது. மொத்தம் இன்றைக்கி 4 பழம் பறிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வானம் பார்த்த மிளகா நிறைய பழம் இருக்குது, எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிடலாம். இன்றைக்கி 2-3 செடியில் பழம் இருக்குதுங்க. மொத்தம் 4 செடியே என்னமோ வச்சுருக்கேன். அதில் ஒரு 3 செடியில் காய் வந்து பழுக்க ஆரம்பிச்சாச்சு. அவ்வளவுதான் பறிச்சாச்சு. அடுத்து வந்து லெட்யூஸ், பச்சை கலர் லெட்யூஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர் லெட்யூஸ், ரெண்டுத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் பறிச்சுட்டு போயிடுவோம். இது இலையை மட்டும் அப்படியே இணுக்கி இணுக்கி எடுத்துக்கலாம். அது அப்படியே மேலே வளர்ந்து போய்கிட்டே இருக்குது. நம்ம தோட்டத்தில் வந்து இப்போ பெருசாக கீரை வந்து போடலைங்க, இனிமே தான் போடணும். கீரை போடுற பேக்லலாம் நூல்கோல் இருக்கு இல்லைங்களா, அதனால் போடலை. அந்த நூல்கோல் எல்லாம் அறுவடை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா கீரை எல்லாம் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இனிமேல் சம்மரு, கீரை வாரத்தில் ஒரு 2-3 நாள் எடுத்துக்கலாம். இனிமேல் கீரை வந்து நிறைய போடணுங்க. லெட்யூஸ் பறித்து முடிச்சாச்சு. அடுத்து கொத்தமல்லி கொஞ்சம் பறிச்சுட்டு போயிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பாதி பறிச்சுட்டேன், மிச்சம் இருக்கிறதுல 1-2 பூ வந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி அறுவடை எல்லாம் பண்ணி முடிச்சாச்சுங்க. இன்றைக்கி கீழே அடுக்கி காமிக்கல, அப்படியே பார்த்தீங்களா பிளேட்லேயே வச்சுருக்கேன். ஏன்னா நான் வெளியில் போகிறேன்ட்டு சொன்னேன் இல்லைங்களா, இதை எடுத்து கீழே அடுக்கிட்டு மறுபடியும் எடுத்து வைக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகுதுங்க. அதனால் அப்படியே பிளேட்லேயே வச்சுட்டேன். முதல்ல பார்த்தீங்கன்னா பிளாக் செரி tomato, அதுக்கப்புறம் இந்த ஜாமுன் தக்காளி, இந்த நாட்டு புளிப்பு தக்காளி, இதெல்லாம் ஒன்றா கலந்துருக்கு. பின்னாடி பார்த்தீங்கன்னா பியூர் tomato, அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கொத்து கத்திரி, குண்டு கத்திரி, மிளகா, வானம் பார்த்த மிளகா, நெய் மிளகா, வெண்டைக்காய், அதுக்கப்புறம் நூல்கோல், பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா லெட்யூஸ், 2 கலர் லெட்யூஸும் பறிச்சிருக்கோம். கீழே வந்தோம்னா செரி tomato நிறைய பறிச்சிருக்கோம், செரி tomato. அப்புறம் பார்த்தீங்கன்னா நியூ வெரைட்டி தக்காளி, இது பேர் தெரிஞ்சுக்கிட்டு நான் சொல்கிறேங்க என்ன பேர் இதுக்கு அப்படின்ட்டு. பிளாக் செரி tomato க்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குதுங்க. உங்கள்கிட்ட பிளாக் செரி tomato காமிக்கிறேன். இது வந்து பிளாக் செரி tomato. இது கடைசிங்கிறனால அது கலர் கொஞ்சம் டல்லாகிடுச்சு, ஆரம்பத்தில் நல்லா இருந்தது. அப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா கோவக்காய். இன்றைக்கி வந்து இந்த அறுவடை தான் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான அறுவடை வீடியோ பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.